வணக்கம். இன்றைக்கு நாம உறவுகள் பத்தி Stephan ஸ்பீக்ஸ்னு ஒரு நிபுணர் சொன்ன சில முக்கியமான விஷயங்களை ஆழமா பார்க்க போறோம்.
ஆமாம், நீங்க பகிர்ந்துகிட்ட தகவல்கள்ல இருந்து உறவுகள்ல ஜெயிக்கிறதுக்கு சில முக்கிய யோசனைகளை நாம விவாதிக்கலாம்னு இருக்கோம்.
முக்கியமா நம்மள நாமே ஏத்துக்கிறது, அப்புறம் இந்த கம்யூனிகேஷன்ல இருக்கிற சில தப்பு அண்டர்ஸ்டாண்டிங்ஸ், அப்புறம் பிரிவுகளை எப்படி ஹேண்டில் பண்றது, இதெல்லாம் பத்தி பேசலாம் இல்லையா?
நிச்சயமா. முதல் பாயிண்ட் ரொம்ப ரொம்ப அடிப்படை, சுய ஏற்பு. அதாவது நம்மள நாம முழுசா ஏத்துக்கிறது. இது இல்லாம ஒரு நல்ல உறவை கட்டமைக்கிறது ரொம்ப கஷ்டம்னு அந்த நிபுணர் ரொம்ப அழுத்தமா சொல்றாரு.
இது கேட்கறதுக்கு ரொம்ப சரிதான். ஆனா நடைமுறையில பார்த்தா நம்மள முழுசா ஏத்துக்கிறதுங்கிறது அது கொஞ்சம் கஷ்டமான விஷயம் இல்லையா? இப்போ உதாரணத்துக்கு சில பேர் ரொம்ப லட்சியத்தோடு இருப்பாங்க.
ஆமா,
அதையே சில சமயம் சமூகம் ஒரு குறையா பார்க்கலாம். ஆனா அதை நாம முதல்ல ஏத்துக்கணும்னு சொல்றீங்க, அப்படிதானே?
மிகச்சரி. ஏன்னா அப்பதான் நமக்கேத்த நம்ம இயல்ப புரிஞ்சுக்கிற ஒரு துணையா நம்ம ஈர்க்க முடியும்.
ஓ, புரியுது.
உங்களை நீங்களே ஏத்துக்காம ஒரு ரிலேஷன்ஷிப்குள்ள போனா அப்புறம் நீங்க வெளிப்படுத்துற விதமும் நீங்க அட்ராக்ட் பண்ற நபரும் வேற மாதிரி இருக்கலாம்.
சரி
இது பிற்காலத்துல பிரச்சனைகளுக்கு வழிவகுக்கும். நீங்க யாருங்கிறத நீங்க ஏத்துக்கிட்டாதான் உங்க இயல்புக்கு மரியாதை கொடுக்கிற ஒருத்தரை நீங்க தேர்ந்தெடுக்க முடியும்.
சரி, நம்மள நம்ம ஏத்துக்கிட்டோம். அப்புறம் உறவுல நம்ம தேவைகளை எப்படி சொல்றது? இங்கதான் நிறைய கம்யூனிகேஷன் இஷ்யூஸ் வருது இல்லையா?
ஆமாம்,
குறிப்பா அந்த ஒரு கருத்து இருக்குல்ல, if he wanted to he would, அவர் விரும்பி இருந்தா செஞ்சிருப்பாருன்னு. அது எந்த அளவுக்கு உண்மை?
அது ரொம்ப பரவலான கருத்து தான். ஆனா நிபுணர் என்ன சொல்றாருன்னா, அது பெரும்பாலும் பாதி உண்மைதான்.
அப்படியா?
ஆமா, ஒருத்தர் ஒரு விஷயத்த செய்யாம இருக்கிறதுக்கு பின்னாடி அவரோட பயம், இல்ல பழைய அனுபவங்கள், இல்ல எப்படி ஆரம்பிக்கிறதுன்னு தெரியாத ஒரு தயக்கம், இப்படி பல காரணம் இருக்கலாம்.
ஓ,
அது எப்பவுமே விருப்பம் இல்லங்கறதோட அறிகுறி இல்ல.
அப்போ நாம காத்திருக்காம நம்ம தேவைகளை, நம்ம உணர்வுகளை நாம தான் தெளிவா சொல்லணும்னு சொல்றீங்களா? அது கொஞ்சம் பயமா இல்லையா? ஒருவேளை அதனால உறவு பாதிச்சிடுமோன்னு.
அந்த பயம் புரியுது. ஆனா நீங்க உங்க கவலைய, உங்க தேவைய வெளிப்படையா பேசும்போது அது உங்க துணை எப்படி ஹேண்டில் பண்றாங்கங்கிறது இருக்கு இல்லையா?
ஆமா,
அதுதான் அந்த உறவோட பலத்தையே காட்டும். அவர் அதுல எவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணிருக்காருன்னு காட்டும். கஷ்டமான பேச்சுகளை தவிர்க்கிறது லாங் ரன்ல உதவாது.
சரிதான்.
உண்மையான சரியான உறவா இருந்தா இந்த மாதிரி நேர்மையான உரையாடல்கள் அதை இன்னும் பலப்படுத்தும்.
இது ஒரு நல்ல பார்வை. சரி, அடுத்ததா உறவு முறிவுகள், பிரேக்கப்ஸ். இது எல்லாருக்குமே ரொம்ப கஷ்டமான ஒண்ணு.
ஆமா
ஆனா நிபுணர் இத ஒரு மறைமுகமான ஆசீர்வாதம் மாதிரி சொல்றதா சொன்னீங்க. அது எப்படி? கேட்கவே ஆச்சரியமா இருக்கே.
ஆமா, அந்த நேரத்துல நமக்கு அப்படி தெரியாதுதான். நிச்சயமா கஷ்டமா தான் இருக்கும். ஆனா கொஞ்சம் தள்ளி நின்னு யோசிச்சு பார்த்தா சில பிரிவுகள் நம்ம வளர்ச்சிக்கும் நமக்கு பொருத்தமில்லாத ஒரு பாதையில இருந்து நம்மள திருப்பி விடுறதுக்கும் அவசியமா இருந்திருக்கலாம். சொல்லப்போனா ஒரு கதவு மூடுனா இன்னொரு கதவு திறக்கும்னு சொல்ற மாதிரி.
சரி, பிரிவு நடந்தாச்சு, அதை எப்படி ஹேண்டில் பண்றது? உடனே அதுல இருந்து வெளியே வரணுமா?
நிபுணர் ஒரு பிராக்டிக்கல் அட்வைஸ் சொல்றாரு. அந்த வலி, அந்த துக்கம், அதை அனுபவிக்க கொஞ்ச நாள் டைம் கொடுங்க. ஒரு 3 நாள் வச்சுக்கலாம்.
3 நாளா?
ஆமா, ஒரு குறியீடா. அந்த உணர்வுகளை அடக்காம அதை ஃபீல் பண்ண டைம் கொடுங்க. ஆனா அதுக்கப்புறம் மெதுவா அதுல இருந்து மீண்டு வர்றதுக்கான அந்த ஹீலிங் ப்ராசஸ தொடங்கணும்.
சரி, இந்த குணமடையும் செயல்முறையில எது ரொம்ப முக்கியம்?
மிக முக்கியமா அந்த பிரிவை ஒரு பர்சனல் ஃபெயிலியரா மட்டும் பார்க்க கூடாது. சில சமயம் ரெண்டு பேருமே நல்லவங்களா இருக்கலாம். ஆனா நேரம் சரியில்லாம போகலாம், சூழல் சரியில்லாம போகலாம், இல்ல ரெண்டு பேரோட தயார் நிலை அது வேற வேறையா இருக்கலாம்.
புரியுது.
அன்பு வேற, ஒரு உறவுக்கு தயாரா இருக்கிறது வேறன்னு புரிஞ்சுக்கணும். அந்த குணமடைதல்ங்கிறது உங்களை நீங்க மறுபடியும் கண்டுபிடிக்கிறது, உங்களுக்காக நீங்க வாழ்றத தொடங்குறது.
ரொம்ப அருமையா சொன்னீங்க. நம்மள நாம ஏத்துக்கிறதுல ஆரம்பிச்சு தெளிவா கம்யூனிகேட் பண்றது, அப்புறம் இந்த மாதிரி கஷ்டமான பிரிவுகளை கடந்து போறது வரைக்கும் உறவுகளோட பல முக்கியமான விஷயங்களை இன்னைக்கு பேசியிருக்கோம்.
ஆமா, இறுதியா கேட்கிற உங்களுக்கு ஒரு கேள்வி. உறவுகள்ல நாம சந்திக்கிற சவால்கள்ல எது பெருசு? நமக்கான சரியான ஒருத்தரை கண்டுபிடிக்கிறது மட்டும்தானா?
இல்ல.
இல்ல நம்மோட பழைய காயங்கள்ல இருந்து மீண்டு வந்து நம்மள நாம முழுசா ஏத்துக்கிட்டு நாமளே இன்னொருத்தருக்கு ஒரு சிறந்த துணையா மாற முயற்சி பண்றதா?
இது நாம யோசிக்க வேண்டிய ஒரு ஆழமான கேள்வி. அடுத்த உரையாடல்ல சந்திப்போம்.
நன்றி.